العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாவது துணை தலைப்பாகிய பாபு தர்கீபி ஃபி மகாரிமில் அஹ்லாக், நற்பண்புகளை ஆர்வமூட்டல் எனும் பாடத்தின் கீழ் வரக்கூடிய பதினெட்டாவது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். عن ابن عمر رضي الله عنهما أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن الذي يخالط الناس ويصبر على أذاهم خير من الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم. أخرجه ابن ماجه بإسناد حسن وهو عند الترمذي إلا أنه لم يسمي الصحابي. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஃமினு அல்லதி யுகாலிது அன்-நாஸ வயஸ்பிரு அலா அதாஹும், மக்களோடு கலந்து வாழக்கூடிய முஃமின், மக்களுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய அசௌகரியங்களின் பொழுது பொறுமை காக்கக்கூடிய ஒரு முஃமின், மக்களோடு கலந்து வாழாமல் அவர்களின் புறத்திலிருந்து வரக்கூடிய அசௌகர் அசௌகரியங்களில் பொறுமை காக்காமல் இருக்கக்கூடிய முஃமினை விட சிறந்தவன் ஆவான். அதாவது மக்களை விட்டும் விலகி வாழக்கூடிய மனிதனை விட மக்களோடு கலந்து வாழக்கூடிய முஃமின் சிறந்தவன். அதே போன்று மக்களோடு கலந்து வாழக்கூடிய நேரத்தில் அவர்களின் புறத்திலிருந்து பல்வேறுபட்ட அசௌகரியங்கள் எங்களுக்கு ஏற்படும். அந்த நேரங்களில் நாம் பொறுமையை கடைபிடித்து அவர்களோடு தொடர்ந்தும் கலந்து வாழ்வது சிறந்தது. அவர்களை விட்டும் விலகி வாழக்கூடிய முஃமினை விட அவர்களின் புறத்திலிருந்து வரக்கூடிய அசௌகரியங்களின் பொழுது பொறுமை காக்காத முஃமினை விட பொறுமை காக்கக்கூடிய கலந்து வாழக்கூடிய முஃமின் சிறந்தவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே ஹசனான அறிவிப்பாளர் தொடரை கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுனன் திர்மிதியிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியின் பெயரை குறிப்பிடவில்லை.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்த வரைக்கும் அப்துல்லாஹ் இப்னு உமர் இப்னுல் கத்தாப் அல் குரஷி அல் அதவி அவருடைய பெயர். அவருடைய புனை பெயர் அபு அப்துர் ரஹ்மான். அவருடைய தாயை பொறுத்த வரைக்கும் ஜைனப் பின்த் மத்ஊன், அதாவது உஸ்மான் இப்னு மத்ஊனுடைய சகோதரி. இவருடைய தாயும் அந்த பெண் தான். அதே போன்று ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தாயும் இந்த பெண் தான். இவர்கள் நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு இரண்டாவது வருடத்தில் பிறந்தார்கள். தந்தையோடு சேர்ந்து ஹிஜ் நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு ஆறாவது வருடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தந்தைக்கு முன்னால் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள். நபி அவர்கள் மரணிக்கக்கூடிய நேரத்தில் இவருக்கு வயது இருபத்தி ஒன்று. இவருடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெண்களை திருமணம் செய்திருந்தார்கள். நான்கு அடிமை பெண்கள் இவர்களுக்கு இருந்திருக்கின்றார்கள். பதினாறு பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கின்றார்கள். பனிரெண்டு ஆண்கள், நான்கு பெண் பிள்ளைகள். பதினாறு பிள்ளைகளை அவர்கள் பெற்றெடுத்திருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்திருக்கக்கூடிய ஏழு சஹாபாக்களில் இவரும் ஒருவர். இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை இவர்கள் ரிவாயத்து செய்திருக்கின்றார்கள். இவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றுகின்ற விடயத்தில், நபி அவர்களை அணு அணுவாக அச்சொட்டாக பின்பற்றுகின்ற விடயத்தில் அதிக ஆர்வம் காட்டிய ஒரு சஹாபியாக நாங்கள் இவர்களை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு என்றால், நபி அவர்கள் இறங்கிய இடத்திலெல்லாம் இவர்களும் இறங்குவார்கள். நபி அவர்கள் தொழுத இடத்திலெல்லாம் இவர்களும் தொழுவார்கள். எந்த அளவுக்கு என்றால், நபி அவர்கள் பிரயாணம் செய்கின்ற பொழுது ஓய்வெடுப்பதற்காக வேண்டி ஒரு மரத்தடியில் கொஞ்சம் இறங்கி ஓய்வெடுப்பார்கள். நபி அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் இவர் அந்த மரத்தை நீரூற்றி வளர்த்தார்கள். அந்த மரம் காய்ந்து செத்துவிடக் கூடாது, ஏனென்றால் அவர்கள் அந்த பாதையால் பயணிக்கின்ற பொழுது நபி அவர்களை போன்று அந்த மரத்தடியில் ஓய்வெடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அந்த அளவுக்கு நபி அவர்கள் செய்த செயல்களை அப்படியே செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட ஒரு சஹாபியாக நாங்கள் இவர்களை பார்க்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜிதுன் நபவியுடைய ஒரு வாயிலை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில், லவ் தரக்னா ஹாதல் பாப லின்னிசா, இந்த வாயிலை பெண்களுக்கென்று நாங்கள் விட்டால், அப்படியே விட்டு விட்டால் எப்படி இருக்கும் என்று ஒரு ஆலோசனையைத்தான் சொன்னார்கள். இவருடைய அடிமை நாஃபி கூறுகின்றார்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நபி அவர்கள் இந்த ஆலோசனையை சொன்னதற்கு பின்னால் மௌத்து வரைக்கும் அந்த வாயிலால் பள்ளிவாசலுக்கு செல்லவில்லை. நபி அவர்கள் சொன்னார்கள், இதை பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக நாங்கள் விட்டால் நன்றாக இருக்குமே என்று எந்த வாயிலை குறித்து ஆலோசனை சொன்னார்களோ மௌத்து வரைக்கும் அந்த வாயிலால் அவர் பள்ளிவாசலுக்கு செல்லவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நபிகளாருடைய அந்த வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடியவராக அவர்கள் காணப்பட்டார்கள். இவர்களுடைய இபாதத்தை பொறுத்த வரைக்கும் சஹாபாக்கள் பொதுவாக கனவு காண வேண்டும், ரசூலுல்லாஹ்விடத்தில் அதை போய் சொல்ல வேண்டும், நபி அவர்கள் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவருக்கும் அந்த ஆசை இருந்தது, நானும் எப்போதாவது ஒரு கனவு காண வேண்டும், அந்த கனவை நபிகளாரிடத்தில் போய் சொல்ல வேண்டும், அதற்குரிய விளக்கத்தை நபி அவர்கள் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பள்ளிவாசலில் அடிக்கடி போய் தூங்கக்கூடியவராக இவர்கள் இருந்தார்கள். ஒருமுறை அப்படி பள்ளிவாசலிலே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கனவு காண்கின்றார்கள். இரண்டு வானவர்கள் வந்து இவரை ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். அந்த இடத்திலே நரகம் ஒரு கிணற்றின் வடிவில் சுருட்டப்பட்டிருந்தது. இரண்டு தூண்கள் கிணற்றுக்கு இருப்பதை போன்று அதற்கு இருந்தது. அதில் எனக்கு தெரிந்த பலர் அந்த நரகத்தில் இருப்பதை நான் கண்டேன். உடனே நான் அஊது பில்லாஹி மினன் நார், அஊது பில்லாஹி மினன் நார், நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன், நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். மூன்றாவது ஒரு வானவர் அந்த இருவரையும் சந்தித்தார்கள். அவர் என்னை பார்த்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த கனவை என்னுடைய சகோதரி ஹப்சாவிடத்திலே நான் போய் சொன்னேன். அவர்கள் தன்னுடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நிஅமர் ரஜுலு அப்துல்லாஹ் லவ் கான யுஸல்லி பில்லைல். அப்துல்லாஹ் ஒரு சிறந்த மனிதர், இரவில் அவர் தொழக்கூடியவராக இருந்தால் என்ற ஒரு வார்த்தையை சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் சாலிம் கூறுகின்றார்கள், இந்த வார்த்தையை நபி அவர்கள் சொன்னதற்கு பின்னால் என்னுடைய தந்தை இரவில் மிக குறைவாகவே தூங்கக்கூடியவராக இருந்தார், இரவின் பெரும் பகுதியை இரவு தொழுகையில் கழிக்கக்கூடியவராக இருந்தார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த அளவுக்கு இபாதத்தில் ஆர்வம் காட்டினார்கள். அதே போன்று லுஹருக்கும் அசருக்கும் இடையிலே மக்கள் ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் சுன்னத்தான தொழுகைகளை தொழக்கூடிய ஒரு பழக்கம் இவரிடத்திலே காணப்பட்டது. அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக சதக்கா செய்யக்கூடியவர்களாக, பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடியவர்களாக இவர்கள் காணப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு நாள் பத்தாயிரம் திருகம் இவருக்கு கிடைக்கின்றது. அந்த பத்தாயிரம் திருகத்தையும் ஒரே இரவில் தர்மம் செய்து முடித்து விடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ், ஒரே இரவில் பத்தாயிரம் திருகத்தையும் சதக்காவாக கொடுத்து முடித்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு கிடைக்கக்கூடியதை எல்லாம் சதக்கா செய்யக்கூடிய ஒரு பழக்கம் அவரிடத்திலே காணப்பட்டது.
இவர்கள் ஹிஜ்ரி எழுபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் மரணித்தார்கள். இந்த சஹாபிதான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இப்னு மாஜாவிலே ஹசனான, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் தொடரை கொண்டு ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. திர்மிதியிலும் இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. ஆனால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியுடைய பெயரை தெளிவாக சொல்லவில்லை. அவர்கள் எப்படி சொல்கின்றார்கள் என்றால், அன் ஷைஹின் மின சஹாபா, சஹாபாக்களில் ஒரு ஷைஹை தொட்டும் என்றுதான் அவருடைய ரிவாயத்திலே வந்திருக்கின்றது. ஆனால் அவர் பின்னால் சொல்லுகின்றார், வகான ஷுஅபா யராஹு இப்னு உமர். அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களில் ஒருவரான ஷுஅபா அந்த ஷைக் இப்னு உமர் என்று கருதக்கூடியவராக இருந்தார் என்ற செய்தியை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியும் அவர்தான். ஆனாலும் ஒரு சஹாபியுடைய பெயர் என்ன அல்லது சஹாபி என்று தெரிந்ததற்கு பின்னால் அவர் யார் என்று அறியப்படாமல் வருவது ஹதீஸுடைய நம்பகத்தன்மையை பாதிக்காது. பொதுவாக ஹதீஸ் துறையிலே ஒரு தியரியை சொல்வார்கள், ஜஹாலத்து சஹாபத்தி லா ததுர், சஹாபாக்கள் யார் என்று அறியப்படாமல் வருவது ஹதீஸை பாதிக்காது. ஏனென்றால் அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் உதூல், சஹாபாக்கள் அனைவரும் நேர்மையானவர்கள், சஹாபாக்கள் அனைவரும் நேர்மையானவர்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். எனவே அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அவர்கள் யார் என்று அறியப்படாமல் வருவது ஹதீஸுடைய நம்பகத்தன்மையை பாதிக்காது என்பது ஹதீஸ் துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு கோட்பாடு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அறிவிப்பாளர்களை ஆய்வு செய்யக்கூடிய ஹதீஸ்களை அறிஞர்கள் கூட சஹாபி என்று அறிந்துவிட்டால் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லிவிட்டு அடுத்த அறிவிப்பாளர் யார் என்று தேடுவதை அவர்கள் முன்னெடுப்பார்கள். எனவே சஹாபாக்களில் நம்பகமானவர்கள் பலவீனமானவர்கள் என்று எங்களால் கூறுபட முடியாது. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் உட்பட அவர்களை கூட ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம் சொல்லிவிட்டு கடந்து செல்ல வேண்டும். இதுதான் ஈமானிய உள்ளத்தின் பண்பாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் எங்களுக்கு காட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான அடிப்படை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் முஸ்னத் அஹ்மதிலும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய அல் அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபிலும் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் சஹீஹான ஹதீஸ் என கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு விடயத்திலே கருத்தொற்றுமைப்பட்டுள்ளார்கள். என்ன விடயம் என்றால், ஒரு முஸ்லிம் ஹராத்தை செய்யாமல் மக்களுடன் கலந்து வாழ முடியும். ஒரு முஸ்லிம் ஒரு ஹராத்தை செய்யாமல் மக்களோடு கலந்து வாழ முடியும். அதே போன்று ஒரு முஸ்லிம் ஒரு வாஜிபை விடாமல் மக்களை விட்டும் விலகி வாழவும் முடியும். முடியும் இரண்டும் செய்யலாம். மக்களோடு கலந்து வாழ்வதாக இருந்தால் எந்த ஹராத்தையும் செய்யாமல் கலந்து வாழ வேண்டும்.
மக்களை விட்டு விலகி வாழ்வதாக இருந்தால் எந்த வாஜிபையும் விடாமல் மக்களை விட்டு விலகி வாழ வேண்டும். எனவே இரண்டுக்கும் அனுமதி இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டிலும் எது சிறந்தது என்ற விடயத்தில் அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வித்தியாசம் இருந்தாலும் இந்த ஹதீஸ் அந்த மஸ்அலாவுக்கு தெளிவான பதிலை சொல்லுகின்றது. கலந்து வாழ்வதுதான் சிறந்தது. கலந்து வாழாமல் இருக்கக்கூடிய மூமினை விட கலந்து வாழக்கூடிய மூமின் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, மக்களுடன் கலந்து வாழும் போது நிச்சயமாக அவர்களிடமிருந்து பல்வேறுபட்ட அசௌகரியங்களை நாம் சந்தித்தே தீர வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். பண்புகள் வித்தியாசப்படும், சுபாவங்கள் வித்தியாசப்படும், கலாச்சாரங்கள் வேறுபடும். அவர்களில் தீய குணமுடையவர்கள் இருப்பார்கள், காரமான கடினமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள், அறிவீனர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஏசுவார்கள், திட்டுவார்கள், கேவலப்படுத்துவார்கள், அநியாயம் செய்வார்கள். இப்படியான சந்தர்ப்பங்களில் நாம் பொறுமையாக இருப்பது அவர்களை விட்டும் விலகுவதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அதனால் தான் அரபியிலே சொல்வார்கள், மன்லா சப்ர லஹு லா சதீக லஹு. யாரிடத்தில் பொறுமை இல்லையோ அவருக்கு நண்பர் இருக்க மாட்டார். பொறுமை இல்லாத மனிதனுக்கு நண்பன் இருக்க முடியாது. எங்களுக்கு நண்பர்கள் வேண்டும் என்றால் எங்களிடத்தில் பொறுமை இருக்க வேண்டும், எங்களிடத்தில் பொறுமை இருக்க வேண்டும். எனவே சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனுக்கு மக்களுடன் கலந்து வாழ முடியாது. சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனுக்கு, பொறுமை இல்லாத மனிதனுக்கு மக்களோடு கலந்து வாழ முடியாது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா நபி அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல் என்னவென்றால், ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வஅரித் அனில் ஜாஹிலீன். முஹம்மதே, நீங்கள் சகிப்புத்தன்மையை மேற்கொள்வீராக, நன்மையை ஏவுவீராக, அறிவீனர்களை அலட்சியம் செய்வீராக. இந்த மூன்று பண்புகளும் இருந்தால்தான் மக்களோடு கலந்து வாழ முடியும். சகிப்புத்தன்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும். அறிவீனர்கள் அறிவீனத்தின் காரணமாக நாம் விரும்பாத வார்த்தைகளை, எமது உணர்வுகளை சீண்டுகின்ற வார்த்தைகளை பேசிவிடுவார்கள். அலட்சியம் செய்துவிட வேண்டும், கண்டுகொள்ளக்கூடாது, கண்டுகொள்ளக்கூடாது. எனவே இப்படி சகிப்புத்தன்மை எங்களிடத்தில் இருந்தால்தான் மக்களோடு நாம் கலந்து வாழ முடியும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எனவே ஹராமான காரியங்களில் ஈடுபடாமல் பொறுமையை கடைபிடித்து மக்களுடன் கலந்திருப்பது அவர்களை விட்டும் விலகி இருப்பதை விட சிறந்தது. மக்களோடு கலந்து பொறுமையை கடைபிடித்து அவர்களிடமிருந்து வரக்கூடிய அசௌகரியமான வார்த்தைகள், செயற்பாடுகளை சகித்துக் கொண்டு வாழ்வது பிரிந்து வாழ்வதை விட, சமூகத்தை விட்டும் விலகி வாழ்வதை விட, மக்களை விட்டும் தூரமாகி வாழ்வதை விட சிறந்தது என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது.
அதே போன்று மக்களுடன் கலந்து வாழ்வதனூடாக அழகான பண்பாடுகளையும் சிறந்த முன்மாதிரிகளையும் அவர்களுக்கு மத்தியில் நாம் பரப்ப முடியும். மக்களோடு கலந்து வாழ்ந்தால்தான் நாங்கள் அழகான பண்பாடுகளை விதைக்கலாம், அவர்களுக்கு சிறந்த முன்மாதிரிகளை நாம் கொடுக்க முடியும். எனவே இந்த சூழல் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் மக்களோடு கலந்து வாழ வேண்டும் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதே போன்று இந்த ஹதீஸ் பொறுமை, சகிப்புத்தன்மை, அநியாயங்களை அலட்சியம் செய்தல், கோபத்தை கட்டுப்படுத்தல் போன்ற பண்புகளின் பால் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அருமையான பண்புகள், அழகான பண்புகள். கடைபிடிப்பதற்கு கஷ்டமாக இருந்தாலும் எங்களை நாம் அந்த பண்புகளின் மீது பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்படியான உயர்ந்த பண்புகள், அதாவது பொறுமை, சகிப்புத்தன்மை, அநியாயங்களை அலட்சியம் செய்து கண்டுகொள்ளாமல் இருப்பது, கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது, இந்த பண்புகளின் பால் இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். மக்களுடன் கலந்து வாழக்கூடியவர்களே இந்த பண்புகளை தங்களுக்குள் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தனித்திருப்பதில் சில தீய விளைவுகள் உண்டு. தனித்திருப்பதில் சில தீய விளைவுகள் எங்களுக்கு தெரியும். தனித்திருக்கக்கூடிய மனிதனுக்கு பிழையான சிந்தனைகள் பிறக்கும். தனக்கு அறிமுகமானவர்கள் இல்லாத இடத்தில் பாவம் செய்வதற்கு உள்ளம் தூண்டும். அதனால் தான் தனிமையில் பாவம் செய்யக்கூடிய மனிதனை அல்லாஹ்வுடைய தூதர் மிக பயங்கரமாக கண்டித்தார். எனவே தனிமை என்பது நிச்சயமாக ஆபத்தானது, பல்வேறுபட்ட மோசமான விளைவுகளை கொண்டு வரக்கூடியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கலந்திருப்பதிலும் சில தீய விளைவுகள் உண்டு. சில சந்தர்ப்பங்களில் கலந்திருப்பதிலும் சில சந்தர்ப்பங்களில் சில தீய விளைவுகள் உண்டு என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் மேற்படி கூறப்பட்ட அந்த அடிப்படைகளோடு நாம் கலந்திருப்பதுதான் சிறந்தது என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதே போன்று கலந்திருப்பதில் மக்களுக்கு நன்மைகள் பயன்கள் இருக்குமாக இருந்தால் அது விலகி இருப்பதை விட சிறந்தது. நாங்கள் மக்களோடு கலந்திருப்பதனூடாக எங்களால் மக்களுக்கு பிரயோசனம் கிடைக்குமாக இருந்தால், மக்கள் எங்களிடமிருந்து பல பயன்களை அடைந்து கொள்வார்களாக இருந்தால் கலந்திருப்பது விலகி இருப்பதை விட சிறந்தது என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதே நேரத்தில் ஈமானில் மக்கள் பல படித்தரங்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. ஈமான் எல்லோருடைய ஈமான் ஒரே மாதிரி இருக்காது. சமூகத்திலே ஐந்து விரல்களும் எப்படி ஒரே மாதிரி இல்லையோ, ஐந்து பேரை நாம் எடுத்துக்கொண்டால் ஐந்து பேரும் ஐந்து தன்மைகளோடு தான் இருப்பார்கள். ஈமானில் வித்தியாசப்படுவார்கள். ஈமான் கூடியவர்கள் இருப்பார்கள், குறைந்தவர்கள் இருப்பார்கள். எனவே சகிப்பு தன்மையோடு நாம் சமூகத்தில் வலம் வருகின்ற பொழுதுதான் மக்களோடு கலந்து வாழக்கூடிய சூழல் எங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மனிதன் கலந்திருப்பதால் அதிகமான தீங்குகளாலும் ஃபித்னாக்கள் பரவுவதாலும் பாவத்தை தடுக்க முடியாத பலவீனத்தாலும் தனது மார்க்கம் மார்க்கப்பற்றிற்கு ஏதும் ஆபத்துக்கள் ஏற்படும் என்று அவன் அஞ்சினால் அவன் விலகி இருப்பதே சிறந்தது. ஒரு மனிதன் மக்களோடு கலந்திருப்பதனால பல தீங்குகள் அவனுக்கு ஏற்படும், ஃபித்னாக்கள் அவனுக்கு ஏற்படும், பாவத்தை தடுக்க முடியாத பலவீனத்தோடு அவன் இருக்கின்றான். அப்படியான நேரத்தில் கலந்திருப்பதனால் அவனுடைய மார்க்க பற்றுக்கு ஏதும் பாதிப்புகள் ஏற்படும் என்று அவன் அஞ்சினால் அவன் கலந்திருப்பதை விட விலகி இருப்பது சிறந்தது. ஏனென்றால் அவன் ஈமான் பலவீனமான மனிதன், அவனிலும் நலவு இருக்கின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், வஃபீ குல்லின் ஹைர், அவனிலும் நலவு இருக்கின்றது. அவன் ஈமான் பலவீனமான மனிதன், பாவத்தை தடுப்பதற்கு சக்தி இல்லாத மனிதன். எனவே அவனை பொறுத்த வரைக்கும் கலந்திருப்பதை விட விலகி இருப்பது சிறந்தது என்பதையும் இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று மக்களின் நிலைகளை அறிந்து கொள்ளவும் அவர்களின் காரியங்களை நெறிப்படுத்துவதற்காக வேண்டியும் கலந்து வாழ்வதன் பால் நபி அவர்கள் தூண்டி இருக்கின்றார்கள். அதாவது மக்களுடைய நிலைமைகளை நாம் தெரிந்து கொள்வது, அவர்களுடைய சுக துக்கங்களை நாம் அறிந்து கொள்வது, அதே போன்று அவர்களுக்கு அழகான வழிகாட்டல்களை வழங்குவது, தேவைப்படக்கூடிய ஆலோசனைகளை கொடுப்பது, இப்படியான பல நன்மைகள் எங்களால் அவர்களுக்கு வழங்க முடியுமாக இருந்தால் நாம் அவர்களோடு கலந்திருப்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக தாவா பணி செய்யக்கூடியவர்கள் மக்களுடன் கலந்து வாழ்வதும் அவர்களினால் ஏற்படக்கூடிய அசௌகரியங்களில் பொறுமையை கடைபிடிப்பதும் மிக முக்கியமான தாவா அணுகுமுறையாகும். இதை நாம் தாவா செய்யக்கூடியவர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். தாவா செய்யக்கூடியவர்கள் இந்த விடயத்திலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். கலந்து வாழ்பவன் அறிவின்பால் தேவையுடையவனாக இருந்தால் அவர் அறிஞர்களுடன் கலந்து வாழ்வதனூடாக அவர்களிடமிருந்து பிரயோசனங்களை பெற்றுக் கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு அறிவின்பால் தேவை இருக்குது, நிறைய விஷயங்களை படிச்சுக் கொள்ளணும் என்ற ஒரு தேவை இருக்குமாக இருந்தால் அறிஞர்களோடு அவர் கலந்திருப்பதனால அந்த இலக்கை அவரால் அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று தன்னிடம் இருக்கக்கூடிய கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், அல்லது ஒரு விடயத்தில் தனக்கு தெளிவில்லை என்றால் அது பற்றி தெளிவை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால், கலந்து வாழ்வதனூடாகவே அந்த நோக்கத்தை அந்த மனிதனால் அடைந்து கொள்ள முடியும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தன்னிடமுள்ள அறிவை இந்த ஹதீஸிலே தனிமையை விரும்பும் சூஃபிகளுக்கு மறுப்பு இருக்கின்றது. இன்றைக்கு சூஃபிகள், அத்துருக்கு சூஃபியா, அதாவது தரீக்காவாதிகளில் ஒரு சாரார் தனிமையை விரும்புகின்றார்கள். தக்கியா என்றும் ஜாவியா என்றும் சில இடங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டு தனிமையிலே தியானிக்கக்கூடிய ஒரு நடைமுறை அவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. அவர்களுடைய வாதம் என்னவென்றால், மக்களோடு கலந்திருந்தால் எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்காது, மக்களை விட்டு விலகுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. அதனால்தான் மக்களை விட்டும் விலகி கட்டடங்களுக்கு வெளியே கூட தியானிக்கக்கூடிய, தனிமையில் தியானிக்கக்கூடிய ஒரு நடைமுறை இன்றைக்கு அவர்களுக்கு மத்தியில இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நாம் ஒவ்வொருவரும் தனிமைப்பட்டு வாழ்வதற்கு அல்லாஹ் இஸ்லாத்தை எமக்கு அனுப்பவில்லை. மாறாக நாம் ஒருவரோடு ஒருவர் கை கோர்த்து ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்லாத்தை அல்லாஹ் இறக்கி வைத்ததும் தூதர்களை அனுப்பி வைத்ததும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். இந்த உலகத்தில் மக்களுக்காக வெளிப்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட மிகச்சிறந்த சமூகமாக நீங்கள் இருக்கிறீர்கள். நன்மையை ஏவுகின்றீர்கள், பாவத்தை தடுக்கிறீர்கள். எனவே நன்மையை ஏவி பாவத்தை தடுக்கக்கூடிய இந்த பண்புகளை ஒரு மனிதன் கடைபிடிக்க விரும்பினால் அவன் சமூகமாக வாழ்வதனூடாகவே அந்த பண்புகளை கடைபிடிக்க முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு முனி ஒரு ஒரு மூமின் எப்பொழுதும் கனிவானவனாக, மக்களுக்கு மிக நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். கனிவானவனாக இருக்க வேண்டும், மக்களுக்கு மிக நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சுவனம் யாருக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது என்பதை தொடராக சொல்லக்கூடிய நேரத்திலே, அதாவது ஹையினும் லையினும் சஹலும் கரீம், கனிவானவனாக, மக்களுக்கு மிக நெருக்கமானவனாக, அதே போன்று மக்களோடு அன்பாக நடக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய மனிதனை மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை ஹராமாக்கி இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, நபி அவர்களின் கனிவு என்னும் பண்புதான் மக்களை மார்க்கத்தின் பால் கவரச் செய்தது என்பது வரலாறு. இஸ்லாம் வளர்ந்த வரலாறு அதுதான். அதனைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபவ்வன் கலீதல் கல்பி லம்ஃபல்லு மின் ஹவ்லிக். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டே நீங்கள் அந்த மக்களோடு கனிந்து நடந்தீர்கள். நீங்கள் கடுமையான உள்ளம் படைத்தவராக, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒருவராக இருந்திருந்தால் அந்த மக்கள் உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நபி அவர்கள் கனிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக, மக்களோடு நளினமாக நடக்கக்கூடியவராக, மக்களோடு நெருங்கி பழகக்கூடியவராக, மக்களோடு மக்களாக நின்று தாவா செய்யக்கூடியவராக அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கை எங்களுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு நபி அவர்கள் தான் நபி என்பதற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் மக்களோடு சரிசமனாக இருப்பார்கள் என்றால், வெளிநாட்டில் இருந்து சில மக்கள் நபி அவர்களை சந்திப்பதற்காக வருவார்கள். வந்தால் நபி அவர்கள் பள்ளிவாசலிலே சஹாபாக்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த மக்களை பார்த்து ஐயுக்கும் முகம்மது, உங்களில் யார் முகம்மது என்று கேட்டுத்தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு சஹாபாக்களோடு சரிசமனாக உட்கார்ந்திருப்பார்கள். எனவே தாவா பணி செய்யக்கூடியவர்கள் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், மக்களோடு கலந்திருந்து தாவா செய்ய வேண்டும் என்ற அழகான முன்மாதிரியை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையினூடாக சமூகத்திற்கு வழங்கி இருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சமூகத்தை விட்டும் தூரமாகி வாழும் கிராமவாசிகளின் பண்புகள் எப்படி என்பதை நபி அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் உள்ளம் கடுமையானவர்களாக, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் தான் அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் பதா ஃபகத் ஜஃபா. யார் சமூகத்தை விட்டும் தூரமாகி விலகி வாழ்கின்றாரோ அவர் கடுமையான சுபாவத்தை கொண்டவராக, கடுமையான வார்த்தைகளையும் குணங்களையும் கொண்டவராக இருப்பார் என்று சொல்வார்கள். எனவே நாங்கள் எப்பொழுதும் மக்களோடு மக்களாக கலந்து வாழக்கூடிய நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பண்புகளை அழகுபடுத்திக் கொள்ளலாம், நாங்கள் அதாவது சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளலாம், பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய அந்த சூழலை ஏற்படுத்திக் கொள்ளலாம், மக்களுக்கு முன்மாதிரிகளை கொடுக்கலாம், அழகான பண்பாடுகளை மக்களுக்கு மத்தியில் விதைக்கலாம். எனவே இப்படியான அழகான சூழல் எங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் நாங்கள் மக்களை விட்டு விலகி வாழ்வதை விட மக்களோடு மக்களாக கலந்து வாழ்வதுதான் சிறந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மக்களோடு கலந்து வாழக்கூடிய நேரத்திலும் கூட நாம் ஹராமான காரியங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் மக்களை விட்டு விலகி வாழக்கூடிய மனிதன் வாஜிபை விடக்கூடிய அளவுக்கு சென்று விடவும் கூடாது. இந்த விடயத்தில் நாங்கள் கவனம் செலுத்தி முடிந்த அளவுக்கு மக்களோடு கலந்து அவர்களுக்கு எங்களால் முடிந்த நன்மைகளை வழங்கி அவர்களுக்கு பல பிரயோசனங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழலை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.